Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையில் உள்ள குரங்குகள் மற்றும் விலங்குகள் கோடை வெயிலில் குடிநீர் இல்லாமல் தவிக்கக்கூடாது என்பதற்காக 51 நாட்களாக பல்வேறு சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து ஆங்காங்கே குடிநீர் தொட்டிகளை நிறுவி குடிநீர் மற்றும் பழங்கள் வழங்கி வரும் பாராட்டுக்குரிய பணி 51வது நாளாக இன்றும் வழங்கினர். திருச்செங்கோட்டில் உலக புகழ்பெற்ற சிவன் தன் உடலில் பெண்ணுக்கு சரிபாதி தந்து கோலத்தில் காட்சியளிக்கும் அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவில் உள்ளது. இந்த மலையில் குரங்குகள், சிறு சிறு விலங்குகள் என பல்வேறு உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. கடும் கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் மலையில் ஆங்காங்குள்ள சுனைகளில் மட்டுமே சற்று தண்ணீரில் இருந்து வருகிறது. மழை பெய்தால் மட்டுமே சுனைகள் நிரம்பி குரங்குகள் தண்ணீரின்றி தவிக்கும் நிலை இருக்காது. கடந்த பல நாட்களாக மழையின்றி கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக ஒவ்வொரு கோடையின் போதும் குரங்குகளும் சிறு விலங்குகளும் தண்ணீரின்றி தவிக்கக்கூடாது என்பதற்காக சமூக ஆர்வலர்கள் சிலர் ஒருங்கிணைந்து ஆங்காங்கே சிறு தண்ணீர் தொட்டிகளை நிறுவி தினசரி காலை 8 மணி முதல் 9:30 மணி வரை அடிவாரத்திலிருந்து தண்ணீர் கொண்டு சென்று ஊற்றி குரங்குகளின் தாகத்தை தணித்து வந்தனர். கடந்த ஆண்டு 100 நாட்கள் இவ்வாறு தண்ணீர் வழங்கியுள்ளனர். அதேபோல இந்த ஆண்டும் 50 நாட்களாக குடிநீர் வழங்கி வருவதாகவும் 51வது நாளான இன்றும் சமூக ஆர்வலர்கள் தங்களால் முடிந்த அளவு அடிவாரத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் தண்ணீர் மற்றும் பழங்களை கொண்டு வந்து தினசரி குரங்குகளுக்கு கொடுத்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கவும், பழங்கள் தவிர வேறு உணவுகளை குரங்குகளுக்கு கொடுத்து பழக்காமல் இருக்கவும், தவிர்க்க முடியாமல் கொண்டு வரப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை அறநிலையத்துறையினர் ஆங்காங்கே நிறுவியுள்ள குப்பை தொட்டிகளில் மட்டுமே போடுமாறும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்தனர். தன்னார்வலர்களின் இந்த தாகம் தணிக்கும் முயற்சிக்கு பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் தாமாக முன்வந்து பழங்களையும் தண்ணீரையும் வழங்கி வருகின்றனர்.
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையில் தொடர்ந்து 2 வருஷமாக கோடை காலத்தில் மலைவாழ் உயிரினங்களுக்கு தண்ணீர் ஊற்றி பழங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்டவங்க வந்து தொடர்ந்து நாங்கள் காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து 8:30 மணி வரைக்கும் இந்த நிகழ்வை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி 2வது வருஷத்தை தொடர்ந்து 51வது நாளாக இந்த பணியை மேற்கொண்டிருக்கோம். பெரும்பாலும் வந்து நாங்கள் இந்த நாம் கோடை காலத்தில் தண்ணீரோட தட்டுப்பாடு எல்லாருக்குமே தெரியும். அதே அளவுக்கு மலைவாழ் உயிரினங்களுக்கும் தண்ணீர் என்ன பண்ணுற ஒரு சிந்தனை அடிப்படையில் இந்த முயற்சியை நாங்கள் மேற்கொண்டோம். போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 100 நாளைக்கிட்ட வந்து நம்ம இந்த பணியை மேற்கொண்டோம். இது இந்த வருஷம் வந்து 2வது வருஷத்தில் 51வது நாளுங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம குழுவில் தொடர்ந்து பயணிக்க எல்லாருமே இதில் கலந்துட்டுருக்கோம். பெரும்பாலும் வந்து மலைக்கு வரவங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்சால் ஒரு கேன் தண்ணீர் 1 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இருக்கிற தொட்டியில் ஊற்றுங்க. எங்களுக்கு 12 தொட்டி நாங்கள் மொத்தமாக வச்சுருக்கோங்க. அந்த 12 தொட்டிலும் ரெகுலராக தண்ணி விட்டுருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் மலைவாழ் உயிரினங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா 1 லிட்டர் தண்ணியாக ஊற்றிட்டு போங்க. அதே மாதிரி பழங்கள் கொடுக்குற பழக்கத்தை கொடுக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த பிஸ்கெட்டு, அரிசி, இட்லி இந்த மாதிரி பொருளை கொடுக்குறத தவிர்த்துட்டு பழங்களாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறோம். அதே போன்று பிளாஸ்டிக் வந்து பெரும்பாலும் வந்து போகிற போக்கில் நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறோம். ஆனால் நமக்கு தெரியும் அது பிளாஸ்டிக்கு, அதனால் மக்காத இதுன்ட்டு. ஆனால் மலைவாழ் உயிரினங்களுக்கு தெரியாது, அதையே உண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. பாட்டிலும் அதே மாதிரி தான் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் பாட்டிலை தவிர்த்துக்கோங்க. இங்கே கோயில் நிர்வாகத்தில் சரியான இடத்துல குப்பை தொட்டியில் வச்சுருக்காங்க. அந்த குப்பை தொட்டியில் பிளாஸ்டிக் பாட்டிலும் சரி பிளாஸ்டிக் கவரையும் அப்புறப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். பேர் வெங்கட் மற்றும் நம் குழு நண்பர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருமலையில் தொடர்ந்து 51வது நாளாக இன்றைக்கி வந்து மலைவாழ் உயிரினங்களுக்கு தண்ணீர் ஊற்றும் பணி மேற்கொண்டுள்ளோம். இது வந்து ரெண்டாவது வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம், நம்ம கோடை காலத்தில் நம்ம மனிதங்களே ரொம்ப தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம். அப்போ மலைவாழ் உயிரினங்கள் ரொம்ப கஷ்டப்படும். அதோட ஒரு உதவிக்காக நம்ம வந்து அதை செஞ்சிட்ருக்கோம். மலைக்கு வர பக்தர்கள், நண்பர்கள் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அவங்களால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தண்ணி கொண்டு வந்து அதுங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதே போல் உணவு வகைகளும் இயற்கை உணவாக பழம் அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த பிஸ்கட் இந்த மாதிரி எதையும் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கிறோம். அதே போல் பிளாஸ்டிக்கே யாரையும் மலையில் கொண்டு வந்தீங்கன்னா திருப்பி கீழேயே கொண்டு போய் அப்புறப்படுத்திடுங்க, யாரும் மலையில் போடாதீங்க.
கடுமையான வெப்பத்திலிருந்து மக்களை காக்கும் வகையில் சீராப்பள்ளி பேரூர் திமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் KRN Rajeshkumar திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடும் வெயில் வாட்டி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் உள்ளது. இந்த நிலையில் மக்களை கோடைகால வெப்பத்திலிருந்து காக்கும் வகையில் சீராப்பள்ளி பேரூர் திமுக சார்பில் பேரூர் கழக செயலாளர் செல்வராஜ் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினருமான நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN Rajeshkumar திறந்து வைத்து அவ்வழியாக சென்ற அனைவருக்கும் நீர்மோர், சர்பத், பானகம், தர்பூசணி வழங்கும் சேவையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேரூர் கழக செயலாளர் திரு செல்வராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் பேரூராட்சி தலைவர் திருமதி லோகம்மாள், மாவட்ட சார்பு அணி அமைப்பாளர் திரு சண்முகம், பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் திரு மணிகண்டன், பேரூர் தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் திரு கலைவாணன், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் உள்ள அறிவுசார் மையத்தில் குரூப் 4 தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் துவக்கம். நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு தொடங்கி வைத்தார். இந்த அறிவுசார் மையத்தில் பயிற்சி பெற்ற 18 பேர் கடந்த முறை நடந்த குரூப் 4 தேர்வுகளில் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சந்தைப்பேட்டை பகுதியில் நகராட்சி சார்பாக கடந்த ஆண்டு அறிவுசார் மையம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த அறிவுசார் மையத்தில் TNPSC group 2, 2A, group 4, UPSC தேர்வுகள் போன்ற பல்வேறு தேர்வுகளுக்கு பயிற்சி வகுப்புகளை இலவசமாக நகராட்சி நிர்வாகம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் குரூப் 4 தேர்வு வரும் ஜூலை மாதம் 12ஆம் தேதியன்று நடைபெறவுள்ள சூழ்நிலையில் தேர்வுகளை எதிர்கொள்ள பயிற்சி வகுப்புகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு கலந்து கொண்டு பயிற்சி வகுப்புகளை தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளிடம் பேசும்பொழுது, இந்த அறிவுசார் மையத்தில் தினமும் 180க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அறிவுசார் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் படிக்க அனைத்து புத்தகங்களும் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவ மாணவிகள் அமர்ந்து படிக்க தேவையான மேஜைகள், சேர்கள், காற்றாடி வசதி, குடிநீர் வசதி, கழிவறை வசதி, உணவருந்த தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இங்கு பயிற்சி பெற்றவர்கள் 18 பேர் பல்வேறு தேர்வுகளில் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். எனவே இந்த அறிவுசார் மையத்தை பயன்படுத்தி கொண்டு மாணவ மாணவிகள் முன்னேற வேண்டும். இந்த அறிவுசார் மையத்தை கொடுத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் கூறினார். தொடர்ந்து இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் தங்கள் பயிலும் இடத்தில் கூடுதலாக மின்விசிறி தேவை கேட்டுக்கொண்டனர். நகராட்சி தலைவர் நளினி சுரேஷ் பாபு உடனடியாக 2 புதிய மின்விசிறிகளை வழங்கினார். இந்த அறிவுசார் மையத்தில் கடந்த ஓராண்டாக குரூப் 2, 2A, group 4, railway துறை தேர்வுகள் ஆகியவற்றில் 18 பேர் தேர்வு செய்யப்பட்டு பணி ஆணை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் சைலேந்திர பாபு, IAS academy இயக்குநர் முருகன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார். அறிவுசார் மைய கண்காணிப்பாளர் தர்ஷினியிடம் அறிவுசார் மையத்திற்கு தேவைப்படும் கூடுதலான வசதிகள் என்ன என்பதை உடனடியாக தெரிவிக்குமாறு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு அறிவுறுத்தினார்.
முருகன் சார் அவர்களுக்கும், அதாவது சைலேந்திர பாபு சார் அவர்களது IAS அகாடமியிலிருந்து அங்கே வந்து கிளாஸ் எடுத்து இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு நகரத்தில் உங்களுக்கெல்லாம் வகுப்புகள் எடுப்பதற்காக இங்கே இருக்கும் இந்த ஆசிரியருக்கும் மற்றும் இங்கே நம்ம ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 18 ஸ்டூடெண்ட்ஸ் இதில் செலக்ட் ஆயிருக்காங்கங்கிறது ரியலி நாங்கள் எல்லாம் ரொம்ப பெருமையாக உங்களுடைய அந்த இதுவும் நாங்கள் கொடுத்த அந்த கோச்சிங்கும் ப்ளஸ் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டதும் இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை வந்து நடத்தி காட்டியிருக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே திருச்செங்கோடு நகராட்சி மற்றும் அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல தான் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் ஏதாவது வேண்டுமானதாக இருந்தால் அதையெல்லாம் ஒரு குறிப்பேற்று கொடுத்ததன் விளைவோ இல்லை மாணவர்களுடைய அந்த ஒரு நல்ல கற்கணும் அப்படி.
திருச்செங்கோட்டை அடுத்த சித்தாலந்தூர் பகுதியில் 100 நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு உரிய சம்பளம் வழங்க கோரி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே சித்தாலந்தூர் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக 100 நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு ஊதியம் வழங்க கோரியும், 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்தவும், 100 நாள் வேலை திட்டத்தின் ஊதியத்தை 400 ரூபாயாக உயர்த்த வலியுறுத்தியும் சித்தாலந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு ஊர்வலமாக வந்து சித்தாலந்தூர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கணேச பாண்டியன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் ஆதி நாராயணன், விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் பூபதி வேலாயுதம், CITU நிர்வாகி ராயப்பன், ஒன்றிய குழு உறுப்பினர் செங்கோடன், நகர செயலாளர் ஸ்ரீனிவாசன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் மனோகரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் 100 நாள் வேலை திட்டத்தில் 23,000 கோடி ரூபாய் பணம் நிலுவையில் உள்ளது என்றும், 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த வலியுறுத்தியும், சம்பளத்தை 400 ரூபாயாக உயர்த்த வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதுகுறித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாவட்ட குழு பிரதிநிதி ஆதிநாராயணன் கூறும்போது, 100 நாள் வேலை திட்டத்தில் கொடுக்க வேண்டிய 23,000 கோடி 4 மாதமாக நிலுவையில் உள்ளது. மேலும் இது தொடர்பாக ஒன்றிய அரசிடம் தமிழக அரசு பலமுறை கேட்டும் பணம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. எனவே உடனடியாக நிலுவையில் உள்ள பணத்தை விடுவிக்க வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக மாற்ற வேண்டும். 319 ரூபாய் மட்டுமே தற்போது 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஊதியமாக கொடுக்கப்படும் நிலையில் இதனை உயர்த்தி 400 ரூபாயாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம் என்று கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம், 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 சம்பளம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றிய தாய்மார்களுக்கு, தொழிலாளர்களுக்கு ஏறத்தாழ 4 மாதங்களுக்கு மேலாக சம்பளம் வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில், இந்திய நாடு முழுக்க இந்த 100 நாள் வேலை திட்ட பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கான சம்பள பாக்கி என்பது ஏறத்தாழ 23,000 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் வழங்க வேண்டியிருக்கிறது. தமிழக அரசு மத்திய அமைச்சரை பார்த்து, பிரதமரை பார்த்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வழங்க வேண்டிய சம்பள பாக்கி நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததற்கு பின்பும் கூட மத்திய அரசாங்கம் அதை பற்றி பொருட்படுத்தாமல் இந்த 100 நாள் வேலை திட்ட பணியாற்றக்கூடிய தொழிலாளிகளை பட்டினி போடக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை 100 நாள் வேலை திட்டத்தை முடக்கக்கூடிய வகையில் இதற்கான நிதி என்பது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதில் பணியாற்றக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளிகள் கிராமங்களில் போதுமான வேலைவாய்ப்பு இல்லாத காலங்களில் இந்த 100 நாள் வேலையை பயன்படுத்தித்தான் ஓரளவுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த பணியை முடக்கக்கூடிய நடவடிக்கை மத்திய அரசாங்கம் மேற்கொள்வது கண்டனத்துக்குரியது. ஆகவே உடனடியாக மத்திய அரசாங்கம் இதில் பணியாற்றிய தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பள பாக்கி அதற்கான நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும். இந்த 100 நாளில் பதிவு செய்த அனைவருக்கும் வேலை வழங்கக்கூடிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். சம்பளத்தை 400 ரூபாயாக உயர்த்த வேண்டும். 100 நாளை 150 நாளாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆகவே உடனடியாக மத்திய அரசாங்கம் இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று 100 நாள் சம்பள பாக்கியை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போப்பாண்டவர் பிரான்சிஸ் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் திருச்செங்கோட்டில் 200க்கும் மேற்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராக கருதப்படும் போப்பாண்டவர் திருத்தந்தை பிரான்சிஸ் மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் திருச்செங்கோட்டில் நடைபெற்றது. நகரில் வாழும் அனைத்து கத்தோலிக்க திருச்சபை கிறிஸ்தவர்களும் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பங்கு தந்தை எட்வர்ட் ததேயோஸ் அவர்கள் தலைமையில் மெட்டாலா இயேசு சபை பொன் ரூபன் தலைமையில் மௌனமாக மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இந்த மௌன அஞ்சலி ஊர்வலம் சேலம் ரோடு புனித மரியன்னை ஆலயத்திலிருந்து நாமக்கல் ரோடு வரை நடைபெற்றது. மெழுகுவர்த்தி ஏந்தி ஜெபம் செய்து மௌன அஞ்சலி ஊர்வலமானது நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். திமுக அரசு ஆட்சி அமைத்ததற்கு பிறகு செயல்படுத்திய சாதனைகள், திட்டங்கள் மற்றும் ஒன்றிய, நகர, பேரூர் பகுதி கிராமங்களில் உள்ள மக்களிடம் எடுத்துரைத்து அரசின் திட்டங்களில் பயன்பெற்றவர்களின் படம் மற்றும் போட்டோ, வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர வேண்டும். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar வலியுறுத்தல். நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினருமான KRN Rajeshkumar தலைமையில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதி பொறுப்பாளர்கள் நன்னியூர் ராஜேந்திரன், ரேகா, பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar பேசும்போது, இந்திய அளவில் உயர்கல்வி, தொழில் வளம் முதலாவதாக தமிழ்நாடுதான் முன்னிலையில் உள்ளது. 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுத்தது திமுக அரசு. 96இல் 30%, தற்போது ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு உள்ளாட்சியில் 50% ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதிக அளவில் பல்கலைக்கழகங்கள் துவக்கி செயல்படுத்தியது கலைஞர் ஆட்சியில்தான். தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இலவச பஸ் பயணம், நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவிக்குழு தள்ளுபடி, மகளிர் சுய உதவிக்குழு கடன் கொடுத்தது 1989 மகளிர் சுய உதவிக்குழு தொடங்கியது கலைஞர் ஆட்சியில்தான் என்றும் பேசினார். மேலும் கால்நடை மருத்துவத்தில் பல்கலைக்கழகம் துவங்கியது 1989ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சியில்தான் துவங்கப்பட்டது என்றும், இன்றைக்கு அவருடைய வழியில் ஆட்சி செய்யும் தலைவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இன்று அரசு பள்ளிகளிலும் அரசு கல்லூரிகளிலும் அதிக அளவில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது என்றும், அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் மிகவும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் அப்படியே காப்பியடித்து பாஜக ஆளும் மாநிலங்களிலும் செயல்படுத்த வருகிறது என்றும், காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டில் செயல்படுத்தி வருகிறார்கள். இதனை மையமாக வைத்து சமூக வலைதளங்களில் பகிர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
கூட்டத்தில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பொன் சித்தார்த், மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர்கள் சர்தார் ஜான், சுதா ஜெயக்குமார், பூபதி, நாமக்கல் கிழக்கு நகர செயலாளரும் மாநகராட்சி துணை மேயருமான சே பூபதி, மாவட்ட துணை செயலாளர் நலங்கிள்ளி, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் ப. கிருபாகரன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் எம்பரர் வ. இளம்பருதி மற்றும் ஒன்றிய, நகர, பேரூர் தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மிகப்பெரிய ஆவின் பால் பண்ணை. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கொண்டால் நாமகிரிப்பேட்டை, ராசிபுரம், வெண்ணந்தூர் மற்றும் புதுச்சத்திரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் வருவதற்கு 845 கோடியில் மிகப்பெரிய கூட்டு குடிநீர் திட்டம். மோகனூர் காவேரி கரையை ஒட்டி இருக்கிற மோகனூரில் இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனையை தீர்ப்பதற்கு 25 கோடியில் யார் மோகனூர்லேருந்து வந்திருக்கிறாங்க? 20 வீட்டுக்கு வீட்டுக்கு டேப் போட்டிருக்கிறோம். அந்த பணி நடந்துகிட்டு இருக்குது. நாமக்கல் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தி இருக்கிறோம். இந்த மாவட்டம் 1996ஆம் ஆண்டு சேலம் மாவட்டத்தில் இருந்து பிரிந்த மாவட்டம். இவங்களுடைய மாவட்டம். இவங்க தலைவர்களுக்கு அங்க வீரபாண்டியார் மாவட்ட செயலராக இருந்தார். அப்போ வந்து பிரிஞ்சது. ஆனா சேலத்திலிருந்து நாம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நமக்கு கிடையாது. நாம் இங்கிருந்து டெபாசிட் வாங்கி அங்க அனுப்புவோம். அவங்க வச்சுக்கிட்டு சரி இந்தா நீ ஒரு 1000 கோடி கொடு, நம்ம 6000 கோடி அனுப்புனா இந்தா நீ ஒரு 2000 கோடி கொடு. அவங்க டெபாசிட் நாம் வாங்கி அனுப்புவோம், அவங்க வந்து லோன் கொடுப்பாங்க. இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்திற்கென 30 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு தனியாக நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. சேந்தமங்கலம் எருமப்பட்டியிலே தீராத தண்ணி பிரச்சனை, 348 கோடியில் தனி குடிநீர் திட்டம். கொல்லிமலையிலே நிறைய பேர் கர்ப்பிணி தாய்மார்கள் பிரசவ காலத்திலே அங்கிருந்து கீழே வரத்துக்குள்ளாரே இறந்துருவாங்க, ஜிஹெச்சுக்கு வரத்துக்குள்ளாரே. இன்னைக்கு கொல்லிமலையில மட்டும் தனி பிளட் பேங்க். அங்க டெலிஃபோன் டவர் கிடைக்காத இடமெல்லாம் டெலிஃபோன் டவர் நாம போட்டிருக்கிறோம். அது இல்லாம இப்ப இந்த விடியல் பயணம் பேருந்து பயணத்தையும் நாம அங்க சேர்த்து இப்ப எலெக்ஷனுக்கு பிறகு அங்க சேர்த்திருக்கிறோம். அதையும் தாண்டி நாமக்கல் மாவட்டத்தில் 7000 பேருக்கு ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு 3.5 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறோம். இப்ப எலெக்ஷனுக்கு பிறகு 7000 பேர். தமிழ்நாட்டிலே அதிகமாக கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளிகள் உள்ள மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் தான்.
ராசிபுரம் அருகே கோவிலில் பொங்கல் வைத்து வழிபட வேண்டும் என கூறி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் போராட்டம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பாச்சல் கிராமத்தில் முத்துக்குமரன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வருடந்தோறும் சித்திரை மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா அடுத்த வாரம் நடைபெறவுள்ள நிலையில் பாவடி மைதானத்தில் பொங்கல் வைக்க மற்றொரு சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் பாவடி மைதானத்தில் யாரும் பொங்கல் வைக்கக்கூடாது, வேறு இடத்தில் பொங்கல் வைத்துக் கொள்ளுமாறு நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் முடிவு எடுக்கப்பட்டது.
இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் 150க்கும் மேற்பட்டோர் இன்று பாய்ச்சல் பாவடி மைதானத்தில் ஒன்று கூடி கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பாவடி மைதானத்தில் எவ்வித பிரச்சனையும் இன்றி பொங்கல் வைத்து திருவிழா கொண்டாடி வருவதாகவும், தற்போது பொங்கல் வைக்கக்கூடாது, பொங்கல் வைக்க தடை செய்துள்ளதை திரும்ப பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த புதுச்சத்திரம் காவல் ஆய்வாளர் கோமதி மற்றும் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுடன் இதுகுறித்து பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டத்தை பெண்கள் கைவிட்டனர்.
அவங்க மட்டும்தான் பிரச்சனை பண்றாங்க. அவங்க வேணும்னே நாங்க ஒரு சின்னதா ஒரு கோயில் கட்டினா அவங்க வந்து பெருசா பண்ணி அதை வந்து நாங்களும் நடத்துவோம். நாங்களும் இங்க 50 வருஷம் பொங்கல் வைக்கிறோங்கிறாங்க. இன்னும் ஒரு தடவை கூட பொங்கல் வச்சது கிடையாது. நாங்க தான் பொங்கல் வச்சு எங்களுக்கு உண்டான எவிடன்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது.
100 ஆண்டு நான் 5 தலைமுறையா நாங்க பொங்க வச்சதுக்கான எவிடன்ஸ் எங்களுக்கு
ஆமா.
இருங்க இருங்க, இப்போ சொல்லுங்க, இருங்க, இப்போ நீங்கள் சொல்லுங்க.
இருக்குது. அலமேலுங்க பாய்ச்சல் தான். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து 25 வருஷம் ஆகுது. இங்கே எங்கள் மாமனார் அவங்க அப்பா அப்படிங்கிறத 4-5 தலைமுறையாக வந்துட்டு இந்த பாவடி பஞ்சாயத்து அது வந்து எங்கள் சமுதாய இடம். பாவு தோஞ்சி தறி நெச தறி அதனால தொழிலெல்லாம் செஞ்ச இடம் அது. முத்துக்குமாரசாமி எங்கள் குலதெய்வம், எங்கள் குலத்துக்காகவே இது பண்ணுது. அதனால எங்கள் உரிமையை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் இப்போ இதுக்காக முயற்சி பண்ணி இவ்வளோ லேடிஸுங்களும் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் இங்கே தான் பொங்கல் வைப்போம், இங்கே தான் இது கோயிலுக்கு தான் எங்களுக்கு குலதெய்வம், எங்கள் சமுதாயத்தில் தான் பொங்கல் வைப்போம். இதுக்கான முடிவை வந்து நீங்கள் இருந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேணும்னு நாங்கள் பணிந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பிறந்த குழந்தைகள் முதல் 40 வயதிற்கு உட்பட்ட சுமார் 32,034 நபர்களுக்கு இரத்த சிவப்பணு புரத குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள் பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தகவல் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள கிராமங்களில் சுகாதாரத்துறையினர் நடத்திய சோதனையில் அங்கு வசிக்கும் அனைவருக்கும் இரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்கள் குறைபாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனை ஒட்டி அனைவருக்கும் பரிசோதனை செய்வதற்கு ஆலோசனை கூட்டம் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமா தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறையினர், சுகாதாரத்துறையினர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பிறந்த குழந்தை முதல் 40 வயதுக்கு உட்பட்டோருக்கான இரத்த சிவப்பணு புரத குறைபாட்டினால் ஏற்படும் நோய்களை கண்டறியும் பரிசோதனை முகாம் நடைபெறவுள்ளது. ஹீமோகுளோபின் ட்ரெய்டு உள்ள வளர் இளம் பருவத்தினர் மற்றும் மகப்பேறு தாய்மார்களை கண்டறிந்து அவர்களுக்கு மரபணு ஆலோசனை அளிப்பதன் மூலம் ஹீமோகுளோபின் நோய் உள்ள குழந்தைகள் பிறக்காமல் தடுத்தல், மலை கிராமங்களில் ஹீமோகுளோபின் நோய் கரியர் எனும் நோயின் மரபணுவை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வளரிளம் பருவத்தினர் கண்டறிதல், ஹீமோகுளோபின் தலசீமியா, சிக்கல் செல் அனீமியா உள்ளவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்தல் உள்ளிட்டவை இப்பரிசோதனை முகாமின் நோக்கமாகும். கொல்லிமலையில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவ மாணவியர்களில் கடந்த ஆண்டு 2023 2024ஆம் ஆண்டில் 1827 பள்ளி மாணவ மாணவியர்கள், 2024 2025ஆம் ஆண்டு 1323 மாணவ மாணவியர்கள் என மொத்தம் 3150 மாணவ மாணவியர்களுக்கு ஹீமோகுளோபின் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 2022 முதல் பிப்ரவரி 2025 வரை 1941 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஹீமோகுளோபின் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது கொல்லிமலையில் பிறந்த குழந்தைகள் முதல் 40 வயதிற்குட்பட்ட சுமார் 32,034 நபர்களுக்கு ஹீமோகுளோபினோபதி பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. இம்முகாமானது கொல்லிமலையில் உள்ள அனைத்து கிராமங்கள் தோறும் நடைபெறவுள்ளது. இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ள தலா 6 பேர் கொண்ட 5 குழுக்கள் பணியில் ஈடுபட உள்ளனர். அடுத்த 6 மாத காலத்திற்கு இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்படும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் மாவட்ட நல அலுவலர் மரு கா பூங்கொடி, திட்ட இயக்குநர் திரு கு செல்வராசு, உதவி இயக்குநர் திரு ரவிச்சந்திரன், மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி தி காயத்ரி, திட்ட அலுவலர் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் திருமதி சசிகலா, பழங்குடியினர் திட்ட அலுவலர் திரு கீதா உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.